அனைவருக்கும் இயற்கை மற்றும் யோகா வணக்கங்கள். நான் இயற்கை மற்றும் யோகா மருத்துவர் டாக்டர் ஆர் கௌதம், ஸ்ரீ சக்ரா இயற்கை யோகா மற்றும் அக்குபங்சர் மருத்துவமனையிலிருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து நம்மளோட ஹாஸ்பிட்டலை பார்த்தீங்க. ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து அவுட் பேஷண்ட்டும் இருக்காங்க, இன்பேஷண்ட் கிளினிக்கும் இருக்குது. ஸோ இன்பேஷண்ட் கிளினிக் வந்து பதினஞ்சு பேர் தங்கி ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய வசதி இருக்குது. நல்ல சுற்றுச்சூழல் நிறைந்த ஒரு அமைதியான இடத்துல தான் நம்ம தங்கி ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய முறைகளை வந்து கொடுத்துருக்கோம். அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலுக்கு தனியாக, ஃபீமேலுக்கு தனியாக மசாஜ் ட்ரீட்மெண்ட் இருக்கும், கிளி ஒத்தடங்கள், ஹெர்பல் கிளி ஒத்தடங்கள் இருக்கும், அக்குபங்சர் இருக்கும், பாத சிகிச்சை ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி இருக்கும், அக்குபங்சர் ஹெர்பல் மெடிசன் இருக்கு, மண் குளியல், வாழை குளியல், நீராவி குளியல் போன்ற அனைத்து விதமான இயற்கை மருத்துவ முறைகளுமே வந்து நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். மண் புதையலுமே அங்கே வந்து பண்றோம். ஒரு மண்ணை வந்து எடுத்து அவங்க ஒரு ஒரு பர்சனை வந்து ஃபுல்லாவுமே மண்ணுக்குள்ள உட்கார வச்சு கழுத்து வரைக்கும் மண்ணை வந்து மூடிடுவோம். ஸோ மண் புதையலும் நம்ம அங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து அதாவது அந்த காலத்து மருத்துவ முறைகள் இருந்த அனைத்து மருத்துவ முறையுமே வந்து நம்ம இந்த அமைதியான ஒரு சுற்றுச்சூழல் நிறைந்த ஒரு இடத்துல வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா உணவே மருந்து, மருந்தே உணவு. இங்க வந்து தங்குறவங்களுக்கு வந்து நம்ம நம்மளே உணவு கொடுத்துருவோம், நம்மளே ட்ரீட்மெண்ட் கொடுத்துருவோம். தங்குற இடம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் கட்டில், தலவாணி, பாய், இது மூணு மட்டும் தான் நாங்கள் கொடுப்போம். மெத்தை வந்து நாங்கள் ப்ரிஃபரபிள் பண்றது கிடையாது. ரொம்ப சிம்பிள் வே ஆஃப் லைஃப்லேயே நாங்கள் வந்து இதை வந்து சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இடம் ரொம்ப சுத்தமாக இருக்கும். ஒரு ஆரோக்கியமான வாழ்வுக்கு, அமைதியான வாழ்வுக்கும் நீங்கள் தேர்ந்தெடுக்கிற இடமா கூட இது கண்டிப்பாக அமையும். ஸோ மண் குளியல், வாழை குளியல், நீராவி குளியல், மசாஜ் சிகிச்சை, ஹெர்பல் ஒத்தடங்கள், கிளி ஒத்தடங்கள், பாத சிகிச்சை, foot reflexology, acupuncture, acupuncture herbal massage, இது எல்லாமே வந்து நம்மளோட மருத்துவமனையோட ஒரு மிக முக்கியமான ஒரு ட்ரீட்மெண்ட்டாக நம்ம வந்து எல்லா பேஷண்ட்டுக்குமே கொடுத்து அவங்கள வந்து வியாதியிலிருந்தும் உடல் சூழ்நிலையிலிருந்தும் ரிலீவ் ஆகிறதுக்கு நம்ம ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஓபி கிளினிக்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மசாஜ் சிகிச்சை, மண் குளியல், அக்குபங்சர், ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட வந்து இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் கூட இருக்குது. ஸோ இது நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் கூட இருக்குது. இதுதான் நம்ம ஹாஸ்பிட்டலில் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய மருத்துவ முறைகள். சரி, நம்ம ஹாஸ்பிட்டலில் எந்த கேசஸை ஸ்பெசிஃபிக்காக பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா cancer patient, kidney failure patient, எல்லா ஆர்த்தோ பேஷண்ட், இவங்க எல்லாத்தையுமே நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்ப்போம். சிறந்த முக்கியமான மருத்துவ முறைகள் கூட இருக்கு. இங்கே சிறுநீர் சிகிச்சையுமே நம்ம பார்ப்போம். அதாவது நம்ம ஒருத்தவங்களோட ஓன் யூரினால அவங்க உடலை சரி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை, இதுவும் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதனால யாருமே வந்து இங்கே வந்து இது கிடையாது, இங்கே வந்து அது கிடையாது அப்படின்ற ஒரு தோணலுக்கே போக வேண்டாம்.
இந்த ஸ்ரீ சக்ரா இயற்கை யோகா மற்றும் அக்குபங்சர் மருத்துவமனையில தங்களுடைய உடல்நிலையை வந்து ஒரு கன்சல்ட் பண்ணி, ஸோ ஃபுட்டில் என்ன எடுக்கலாம், ட்ரீட்மெண்ட்டில் எப்படி இருக்கும், இது எல்லாத்தையுமே நீங்கள் தாராளமாக பார்த்து ஆட்டோமேட்டிக்காகவே உங்களோட உடல்நிலையில இருந்து வெளிவந்து உங்களையும் உங்கள் உடலையும் உங்கள் குடும்பத்தின் சூழ்நிலையும் அத்தனையுமே வந்து சரி பண்ணிக்கணும்னு நான் வேண்டி கேட்கிறேன். அனைவருக்கும் இயற்கை மற்றும் யோகா வணக்கங்கள். நன்றி.